குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நம்ம 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மிதுன ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோங்க. இப்ப மிதுன ராசி அப்படின்னாலே ரொம்ப புத்திசாலித்தனம் கொண்டவங்களா இருப்பீங்க. ரொம்ப பாசமும் உங்களுக்கு அதிகமா இருக்கும். எதையுமே முறையான செயல்களை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல வெற்றி அடையிற வரைக்கும் போராடி ஜெயிக்கக்கூடியவர்களாக மிதுன ராசிக்காரர்கள் இருப்பாங்க. ராசி பாருங்களேன், காற்று ராசி. அப்ப எதையுமே வேகமா செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. இந்த மிதுன ராசிக்கு இந்த வருடம் 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த பார்க்கலாங்க. இப்ப இந்த வருடம் உங்களுக்கு மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறோம். இந்த மார்கழி மாதத்துல குடும்பத்துல ஏற்கனவே வாங்கி இருக்கக்கூடிய கடன்கள் மூலமா சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு இந்த மார்கழி மாதத்துல தொந்தரவு இருக்குங்க. அதனால சில கடன்கள் வாங்கி அதை சரிகட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதே போல புதிய முயற்சிகள் செய்யும் பொழுது அது உங்களுக்கு கொஞ்சம் கால தாமதத்தை கொடுக்கும். இருந்தாலும் அது வெற்றியை கொடுத்துருங்க. அதாவது சின்ன சின்ன முயற்சிகள் செய்யும் போது அது சின்ன சின்ன பிரச்சனை, ஒரு இடையூறு, ஒரு தடை தாமதம் ஏற்பட்டாலும் அது கடைசியில வெற்றியில நிற்கும். அதே போல பாத்தீங்கன்னா நண்பர்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு உதவி கேட்குறாங்க, ஒரு சீட்டு போட்டிருக்கோம், அது கொஞ்சம் நீங்க கையெழுத்து போடுங்க, ஒரு சப்போர்ட் பண்ணுங்க, இல்ல கடன் வாங்க போறேன் அதுக்கு ஷூரிட்டி கொடுங்க, இந்த மாதிரி ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அதனால கவனமா எச்சரிக்கையா இருங்க. உடல் ரீதியான சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குங்க. அது இந்த ragu ketu பெயர்ச்சிக்கு பின்னாடி அது ஆரோக்கிய குறைபாடு இருக்கும். அது இந்த ragu ketu பெயர்ச்சி அடைஞ்ச பிறகு அது குறைய ஆரம்பிச்சிருங்க. குழந்தைங்களோட கல்வி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் மனக்கவலை இருக்கும். அதாவது குழந்தைங்க கொஞ்சம் சரியா படிக்கலையே, அல்லது இந்த குழந்தைய எந்த காலேஜில் சேர்க்கலாம், +2 வரைக்கும் படிச்சிருந்தாங்க அப்படின்னா எந்த காலேஜில் சேர்க்கலாம், எந்த மாதிரி கோர்ஸ் எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிற கவலைகள் கொஞ்சம் உங்களுக்கு இருந்து வரும். அதே போல பூர்வீக சொத்து இருக்குதுன்னு வச்சுங்க. அந்த பூர்வீக சொத்துல சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க இல்லைங்களா, உங்களுடைய சிஸ்டர்கள், அவங்களும் கொஞ்சம் பங்கு கேட்பாங்க. அது சார்ந்து கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அதெல்லாம் சால்வ் பண்ணிட்டு அதை ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மாசம் காணப்படுதுங்க. இந்த மாசம் நீங்க பழகக்கூடிய பெண்கள் கிட்ட, அதாவது அலுவலகத்துல அல்லது அக்கம் பக்கத்துல இப்படி உங்களுடைய பெண் நண்பர்கள் மூலமா சில அவமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க கரெக்டா கூட இருப்பீங்க, பாக்குறவங்க ஏதோ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஸோ அதை கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. தகப்பனார் மூலமாக உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். இல்லைன்னா தகப்பனார் ஒரு உதவி செய்வாரு. எங்கேயாவது கடன் கேட்குறீங்க அப்படின்னா அப்ப தகப்பனாருடைய உதவி மூலமா உங்களுக்கு அந்த பொருளாதாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த வருடத்துல கொஞ்சம் தொழில பிரச்சனை இருந்துகிட்டே வரும். இருந்தாலும் இந்த ragu ketu பெயர்ச்சிக்கு பின்னாடி அந்த தொழில் ரீதியான பிரச்சனை வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிருங்க. முதலீடு போட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு லாபங்கள் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். இது சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு அந்த பாதிப்புகள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிருங்க. வீண் அலைச்சல் திருச்சல் இருந்துட்டு இருக்குங்க. எல்லாமே ஒரு சுப செலவு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பும் யோகமும் இந்த காலகட்டத்துல இருக்குதுங்க. தை மாசம் நிலவரப்படி பார்க்கும் பொழுது பெரிய மாறுதல் எதுவும் இருக்காதுங்க. இருந்தாலும் இந்த பெண்கள் மூலமா ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து சால்வ் ஆகி கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கூடிய அமைப்பு இந்த மாசத்துல இருக்குதுங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாக்கா மாசி மாசம் பார்க்கும்பொழுது ஏதாவது இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குங்க. அதுக்காக வந்து தாயாரோட உதவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயோட உதவி அல்லது தாய் வழி சொத்துக்கள் இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வந்து அதை வந்து கொடுத்துட்டு வேற புதுசா வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கும். இந்த மாசம் உங்களுக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், ஒரு திடீர்னு ஒரு இடம் மாற்றம் இது போல ஏதாவது ஒண்ணு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வேலை செஞ்சுட்டு இருக்க இடத்துல அங்கிருந்து கொஞ்சம் ட்ரிப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வெளியிடங்களுக்கு சென்று ஒரு சுற்றுலா மாதிரி போயிட்டு அங்க வந்து ஒர்க் பார்க்குற அளவுக்கு ஒரு வாய்ப்பு இந்த மாசம் உங்களுக்கு இருக்கு. பங்குனி மாசம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பெரிய மாற்றம் இல்லை அப்படின்னாலும் என்னன்னா மனைவியோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். பெரிய அளவுல ஒன்றும் பாதிக்கப்பட போறது கிடையாதுங்க. சித்திரை மாசம் பார்க்கும்பொழுது கொஞ்சம் தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருமே மனக்கலக்கம் கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஏன் அப்படின்னா பொருளாதார ரீதியா அல்லது உடல் விஷயம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு கொஞ்சம் குறைபாடுங்க. அதாவது உடம்பு சரியில்லாம போகும். இல்லை அப்படின்னா தொழில் செஞ்சுட்டு இருக்கும்போது லாபத்துல திருப்தி இல்லாம மேலும் கடன் வாங்கி போட்டு அதை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். அந்த அமைப்புல இருக்கும் பொழுது தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பை கொடுக்குங்க. இந்த காலகட்டத்துல கடவுளே கண்கண்ட தெய்வம் அப்படிங்கிறது போல உங்க தந்தையினுடைய உதவி அல்லது அரசு அரசியல் தொடர்பான நண்பர்கள் இவங்க மூலமா உங்களுக்கு நிச்சயமா ஒரு உதவி கிடைக்கும். அடுத்தது உங்களுக்கு இந்த வைகாசி மாசத்துல பார்க்கும் பொழுது அந்த தொழில் ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே குறைஞ்சு அதுல இருந்து மீண்டு வந்துடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல உடம்பு சரியில்லாம போயிருந்தா கூட அதுல இருந்து மீண்டு வந்துடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனி மாத அமைப்பு படி பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்து திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம பூர்வ புண்ணிய பலமா உங்களுக்கு 5ஆம் இடம். இப்ப 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, குலதெய்வ கோயில் வழிபாடு செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு, ஆன்மீக சுற்றுப்பயணம் போகிறதுக்கும் வாய்ப்பு, இது மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்குங்க. அதே போல இந்த ஆனி மாசம் பார்க்கும் பொழுது சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன மன வருத்தங்கள், அதாவது புரிதல் இல்லாம போறதுங்க. நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க அப்படின்னா அவர் வேற ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு அதன் மூலமா சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட்டு மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாசத்துல இருக்குங்க. அப்ப பார்த்து பேசி கவனமா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மாசத்துல இருக்குதுங்க. இந்த ஆடி மாச அமைப்புல பார்க்கும்போது தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு, பொருளாதார முன்னேற்றம் உண்டு. அதே போல நண்பர்களோட உதவி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களோட அந்யோன்யம் அதிகரிக்கும். அன்பு அதிகமா ஒருத்தர் ஒருத்தர் அன்பு பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த மாசம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல சின்ன சின்ன விசேஷங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. அடுத்தது ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சி செய்யும் பொழுது அதில் நிச்சயமாக ஒரு தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. அப்ப முயற்சி செய்யணும் அப்படிங்கிற எண்ணமும் முயற்சிக்கான ஒரு காரியமும் இருக்குது. அதை நீங்க நினைச்சு வச்சிருக்கீங்க, ஆனா அதை செயல்படுத்த முடியாம ஒரு தடையை கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பிள்ளையாருக்கு ஒரு தீபம் ஏற்றி வச்சு நீங்க செய்யும் பொழுது அந்த முயற்சி சக்சஸ் கொடுக்குங்க. இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிலம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருந்தவங்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். அதுக்காக பல இடங்களுக்கு போய் பார்த்து இந்த இடம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதுக்காக முயற்சி செய்யற வாசி வீண் அலைச்சல்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. இங்க போய் இடம் பாக்குறது, அங்க போய் இடம் பாக்குறது, இது மாதிரி பார்த்துட்டு வரும்பொழுது கொஞ்சம் டயர்ட்னஸ் ஆக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த ஐப்பசி மாசத்துல நீங்க பிளான் பண்ணபடி குறிப்பிட்ட இடமோ நிலமோ வாங்கக்கூடிய யோகம் நிச்சயமா உங்களுக்கு இருக்கு. உங்க சுயஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கும் பொழுது இந்த பொது பலன்களா சொல்லப்படுகிற விஷயங்கள் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுங்க. கார்த்திகை மாசம் பொறுத்த வரைக்கும் வாங்கின இடத்துல ஒரு கடனாவது வாங்கி வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.